வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாநில அரசை சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி நம்முடைய சிறந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த எங்களுடைய மரியாதைக்கும் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தான் சார்ந்த இயக்கங்களின் சார்பாக தனது கருத்துக்களை எடுத்து ஏம்பி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு சமூக அமைப்புகளையும் பல்வேறு அரசியல் கட்சியும் சார்ந்த தலைவர்களே, எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சி ஆர் சரஸ்வதி அவர்களே, அமைப்பு செயலாளர் கரிகாலன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் சேப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, சக்கரபாணி அவர்களே, ஆனந்தன் அவர்களே, சித்திக் அவர்களே, நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த என்னுடைய அருமை சொந்தங்களே, பல்வேறு நிர்வாக பெருமக்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகயாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தான் வாழ்ந்த தான் பிறந்த ஒரு சமூகத்திற்காக தான் கிடைக்கின்ற தான் பெற்ற இன்பங்கள் அத்தனையும் அந்த சமூகம் இடம்பெற வேண்டும், அந்த சமூகத்திலே பிறந்த அத்தனை மக்களுக்கும் அதை கிடைக்க வேண்டும் என்று தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலே இடஒதுக்கீட்டுக்காக ஒரு போராட்டத்தை அறிவித்து அதற்கான இடத்தை பிடித்த ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அரசியல் வரலாற்றிலே யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இன்றைக்கு மரியாதைக்குரிய திரு அன்புமணியார் அவர்கள் தலைமையிலே நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டம் என்றைக்கு நடைபெற வேண்டும் என்ற நாள் குறிக்கப்பட்டதோ அந்த நாள் குறித்தது முதல் தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை சமூக அரசியல் கட்சி அமைப்பின் தலைவர்களையும் சேர்ந்து சந்தித்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இதனுடைய தொகுப்புரையாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அவர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நாள் குறித்தது முதல் தன்னை அர்ப்பணித்து அத்தனை நிகழ்ச்சிகளும் நிகழ்வுகளையும் கலந்து கொண்டு அத்தனை இயக்கங்களையும் இன்றைக்கு இங்கே கலந்து கொண்டு செய்திருக்கிறார். இதில் என்ன ஒரே ஒரு வருத்தம் என்றால், தமிழகத்திலே இடஒதுக்கீடு உருவாக்கப்பட்ட பொழுது அந்த இடஒதுக்கீட்டிற்கு எந்தவித அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு உருவாக்கப்பட்ட பொழுது அதற்கு எந்த காலத்திலும் எந்த விதமான இடையூறுகளும் பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சூழலை உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்காக எங்களை எல்லாம் அரசியலை வளர்த்து ஆளாக்கிய இதய தெய்வ மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே ஒன்பதாவது அட்டவணையிலே சேர்த்து ஒரு பாதுகாப்பினை தந்தார்.
இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு சதவீத சதவீதத்திற்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களும் எதிர்காலத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறார். ஆனால் அம்மா பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்ற துரோக அரசு, துரோக கூட்டுகள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளாமல் மிக வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை சமூகத்தை சார்ந்த இயக்கத்தின் தலைவர்களும் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட அரசு, திமுக அரசு, கையாலாகாத அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடக்க மத்திய அரசை கை காட்டுகிறது. அந்த வேலையை விட்டுவிட்டு நீங்கள் கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு அருவே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் கணக்கெடுப்பை நடத்த மாட்டீர்கள், நீங்கள் கணக்கெடுப்பை நடத்தவும் வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய நாட்கள் இன்றும் நூறு நாட்களோ நூத்தி ஐந்து நாட்களோ எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி எண்ணப்படுகிற அடிப்படையிலே வர இருக்கின்ற தேர்தலிலே நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அந்த ஆட்சி மாற்றத்திலே எப்படி இரண்டாயிரத்தி ஒன்னிலே தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு இங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம் மரியாதைக்குரிய அருமையினர் டி டி வி தினகரன் அவர்களும் இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அருமையினர் ஜி கே வாசன் அவர்களும் இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது மூன்று இளம் துருக்கியர்களாக இருந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுத்தார்கள். இன்றைக்கும் இந்த கூட்டமைப்பிலே இந்த மூன்று இளம் துருக்கியர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலிலே இவர்கள் தலைமையிலே ஒருங்கிணைக்கின்ற இந்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சமூக அமைப்புகளுக்கு, இந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு ஜாதி அமைப்புகளுக்கு சமூக பொருளாதார வேலை வாய்ப்புகளை, கல்வியிலே முன்னேற்றம் வருவதற்கு இந்த முப்பெரும் தலைவர்களும் உறுதி கூறுவார்கள். அதற்கு நாம் அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.